இன்றைய MinKaithadi channel நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ரஜினிகாந்துடன் கூலி படத்தில் நடிக்க நாகர்ஜுனா வாங்கிய சம்பளம் எவ்வளவென தெரிந்து கொள்ளலாமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். அடேங்கப்பா, இத்தனை கோடியா என வியக்கும் அளவிற்கு ரஜினிகாந்துடன் கூலி படத்தில் நடிக்க நாகர்ஜுனா வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நாகர்ஜுனா. இவர் 30 வருடமாக சினிமாவில் பணியாற்றி 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர். பல வெற்றி படங்களை கொடுத்த இவர் தெலுங்கு பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற தொகுப்பாளராக உள்ளார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க இவருக்கு ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் கூலி படத்தில் நாகர்ஜுனா நடித்து வருகிறார். சம்பளம் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க நாகர்ஜுனா வாங்கியுள்ள சம்பளம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி இவர் கூலி படத்தில் நடிக்க ரூபாய் 24 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் நாகர்ஜுனா நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதுபோல இன்னும் சுவையான பல நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்க MinKaithadi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல்.